ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புரட்டாசி 1 இன்னைக்கு காலையிலேயே கோயிலுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். இது குருநாத சுவாமி கோயில் போகிற வழியில் புதுப்பாளையம் மாரியம்மன் கோயில் அது. அதை தாண்டி ஶ்ரீ எழுதிய மரத்தையன் சுவாமி கோயில் alampalayam மூலக்கடையிலேருந்து ரைட் எடுக்கணும். நானே இந்த கோயிலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். ரொம்ப அமைதியான கோயில், ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. இந்த கோயில் வந்து செவ்வாய்க்கிழமை அப்போது சாயந்தரத்தில் பூசை ஆகும். எங்களால் ஈவினிங் டைமில் வர முடியாது. இந்த வாரம் புரட்டாசி முதல் சனிக்கிழமைங்கிறதுனால இங்கே வந்துட்டு பெரிய விருந்து நடக்க போகுதுன்னு சொன்னாங்க. விருப்பப்பட்டவங்க வந்து கலந்துக்கோங்க. மற்ற மாதங்களில் வந்துட்டு கெடா விருந்துலாம் நிறைய நடக்கும். சுற்றியும் நிறைய பெரிய இடம்லாம் இருக்குது. குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு இங்கே நிறைய தொட்டில்லாம் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த தொட்டிலில் போட்டு பேர் வைக்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். ஆனால் நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரேன். உங்களுக்கும் விருப்பம் இருந்தால் நீங்களும் வந்து சாமி கும்பிட்டுட்டு போங்க.